தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவே என்னிடம் பேசுவாயா, பேசினால் நான் வாழ்கிறேன். தேடிடும் ஆயனை தேற்றுவாயா, தாகத்தில் நான் வாடினேன். பேசுகின்ற தெய்வமானாய், பேசுமே இயேசுவே நான் வாழுவேன். ஆசையோடு காத்திருந்தேன், பேசுமே இயேசுவே நான் கேட்கிறேன். நீ பேசினாய் ஒளி வந்தது, நீ பேசினாய் புயல் நின்றது, நீ பேசினாய் பயம் போனது, நீ பேசினாய் சுகமானது, நீ பேசினால் என் நெஞ்சிலே கனமான சுமை கூட காற்றாகுமே. நீ பேசினால் என் கண்ணிலே வடிகின்ற நீர் கூட சுகமாக்குமே. பேசுமே இயேசுவே நான் கேட்கிறேன். இயேசுவே என்னிடம் பேசுவாயா, பேசினால் நான் வாழுவேன். நீ பேசினாய் உயிர் வந்தது, நீ பேசினாய் பசி நின்றது, நீ பேசினாய் மனம் திறந்தது, நீ பேசினாய் பிணி தீர்ந்தது, நீ பேசினால் என் வாழ்விலே குறைவான எல்லாமே நிறைவாகுமே. நீ பேசினால் என் தெய்வமே அழியாமல் என் வாழ்வு நிலையாகுமே. பேசுமே இயேசுவே நான் கேட்கிறேன். இயேசுவே என்னிடம் பேசுவாயா, பேசினால் நான் வாழுவேன். தேடிடும் ஆயனை தேற்றுவாயா, தாகத்தில் நான் வாடினேன். பேசுகின்ற தெய்வமானாய், பேசுமே இயேசுவே நான் வாழுவேன். ஆசையோடு காத்திருந்தேன், பேசுமே இயேசுவே நான் கேட்கின்றேன். இயேசுவே என்னிடம் பேசுவாயா, பேசினால் நான் வாழுவேன்.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியில் வெள்ளிக்கிழமையாகிய நாளை நமக்கு இயேசு ஆண்டவர் கூற இருப்பது, யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்கின்றார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாய் இருந்தபோது நீயே இடையை கட்டி கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, இதோ இந்த அருமையான வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், அர்ச்சியும், புனிதப்படுத்தும். கைவிடாத தேவனாக இருந்து எங்களை ஆசீர்வதித்தவரே, அன்போடு அரவணைத்து நாள்தோறும் காத்து வந்து பசுமையான இடத்திற்கு அழைத்து சென்று பொறுப்பான மேய்ப்பராக இருந்து எங்கள் ஒவ்வொருவருக்காக தனிப்பட்ட முறையில் உயிரை தந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தியவரே, கோடான கோடி நன்றிகள். காலை கண் விழித்தது முதல் இந்த நிமிடம் வரை தந்த ஒவ்வொரு அனுபவங்களுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி கூறி இந்த இரவிலே எங்களையே உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். நாங்கள் செய்த பாவங்களையெல்லாம் மன்னித்து இருள் சூழ்ந்த பாதைகள், கவலைகள், துக்கங்கள், துயரங்கள், கேள்விக்குறிகள், சந்தேகங்கள், நம்பிக்கையற்ற நிலைகள், தடுமாறும் நிலைப்பாடுகள் அனைத்தையும் அகற்றி உம் பிள்ளைகளாக எங்களை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்து காத்தருள இந்த இரவு வேளையில் எங்களுக்கு உறக்கம் தந்து வழிநடத்திட வரம் வேண்டி உம் காவல் தூதர்களும் இரத்த கோட்டைக்குள் எங்களை நீர் மறைத்து வைத்து மீட்பராக இருந்து வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையில், மீண்டும் ஒரு புது நாளை எங்களுக்கு தருவீர் என்ற நம்பிக்கையில் எங்களையே நாங்கள் அர்ப்பணித்து உம்மிடம் நாங்கள் இந்த இரவு வேளையில் சரணாகதியாக்குகின்றோம். உம் அன்னை மரியிடமும் காவல் தூதர்களிடமும் எல்லா புனிதர்களிடமும் எங்களை ஒப்படைத்து மீண்டுமாக நாங்கள் புது நாளை புத்தொளியுடன் காணும் ஆசீரை தந்தருளும்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். நித்திக்கும் ஆர்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தில் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி, மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என் கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியம், பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே. ஆமேன். எங்களை பாதுகாக்கும் இறைவா, திருப்பாடல் 91 கூறப்படுவது போல ஆசிரியரோடு இணைந்து உன்னதரின் பாதுகாப்பில் எங்களை வாழச் செய்து புதிய விடியலை காணும் ஆசிரை எல்லாம் வல்ல தந்தையாகிய நீர் எங்களுக்கு அருள்வீர் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆமேன். நம்மை விட்டு பிரிந்த நம் உறவினர்கள், நண்பர்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தல ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைய வேண்டுவோம். நாம் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணம் அடைவதற்குரிய ஆசிரை தூய சூசையப்பர் தம் திருமகனிடம் வேண்டி நமக்கு பெற்று தரும்படியாக வேண்டுவோம். இயற்கை சீற்றங்களோ பாதிப்போ ஆபத்தோ ஏற்படாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரிடமும், நோய் நொடிகள் ஏற்படாமல் நாமும் மீண்டும் உறக்கத்திலிருந்து விழித்தெழுவதற்குரிய ஆசிரை தந்திட புனித செபஸ்தியாரிடமும், தீய சக்திகள் விஷ ஜந்துகள் நம்மை தாக்காது காத்திட புனித வனத்தந்தோணியரை நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியே, பிள்ளைகளாகி எங்களை கரம் கோர்த்து வழிநடத்தியருளும். உம் திருச்செபமாலை பாவத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் எங்களை பாதுகாத்திட உம்மிடம் எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அஜிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.